பொல்லாத புன் சிரிப்பு போதும் போதும் உன் சிரிப்பு, பொல்லாத புன் சிரிப்பு போதும் போதும் உன் சிரிப்பு. யார் வீட்டு தோட்டத்திலே பூத்ததிந்த ரோஜா பூ, பொல்லாத புன் சிரிப்பு போதும் போதும் உன் சிரிப்பு. யார் வீட்டு தோட்டத்திலே பூத்ததிந்த ரோஜா பூ, பொல்லாத புன் சிரிப்பு. தெய்வம் ஒரு சாட்சி என்றால் நேரிலே வருவதில்லை, பிள்ளை மறு சாட்சி என்றால் பேசவே தெரியவில்லை. யாரை சொல்லி என்ன பயன் என் வழக்கு தீரவில்லை, யாரை சொல்லி என்ன பயன் என் வழக்கு தீரவில்லை. யார் வீட்டு தோட்டத்திலே பூத்ததிந்த ரோஜா பூ, பொல்லாத புன் சிரிப்பு போதும் போதும் உன் சிரிப்பு. யார் வீட்டு தோட்டத்திலே பூத்ததிந்த ரோஜா பூ, பொல்லாத புன் சிரிப்பு.